அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியினருக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சிக்கான பலன்களை நாம் இன்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று உங்களின் விரயஸ்தானம் எனப்படும் பனிரெண்டாம் வீட்டில் வந்து அமர்கிறார். இதனால் மிதுன ராசியினருக்கு விரயஸ்தானம் வலுவடைகிறது. எனவே உங்களுக்கோ அல்லது உங்களின் குடும்பத்தினருக்கோ பல்வேறு சுப செலவுகள் அதிகரிக்கும் காலமாக அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைகிறது. மேலும் குரு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்களின் நான்காம் வீட்டை பார்வையிடுவதால் புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது புதிதாக வீடுமனை வாங்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் நான்காம் இடம் என்பது வண்டி வாகனத்தையும் குறிப்பிடும் ஸ்தானமாக வருவதால் இருக்கும் வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிதாக வாகனங்கள் வாங்கும் யோகமும் மிதுன ராசியினருக்கு ஏற்படும். மேலும் குரு உங்களின் ஆறாம் வீட்டையும் பார்ப்பதால் தொழிலுக்காகவோ அல்லது வீடுமனை வாங்குவதற்கோ அல்லது வாகனம் வாங்குவதற்கோ கடன் விண்ணப்பங்கள் செய்து வந்தவர்களுக்கும் தற்பொழுது அத்தகைய கடன்கள் கிடைக்கும் காலமாகவும் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைகிறது. அதேபோல் குரு பகவான் ஜீவனஸ்தானாதிபதியாக வருவதால் அதிலும் அவர் பனிரெண்டாம் வீட்டில் சென்று மறைவதால் வேலை மற்றும் தொழில் செய்து வருபவர்களுக்கு உங்கள் பணி அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படும் காலமாக அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைகிறது. எனவே பணிகள் செய்து வருபவர்கள் புதிய பணிகளுக்கு மாறுவதை தவிர்க்கும் காலமாகவும், தொழில் செய்து வருபவர்கள் உங்கள் தொழிலில் அதிக முதலீட்டினை தவிர்க்கும் காலமாகவும் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைகிறது.